இதான் வச்சிருக்கிறீங்க.
அது பழசா போயிடும்ல.
இதெல்லாம் ஒரு புள்ளைங்களா தேவை. நீங்க ரெண்டு பேரும் வச்சுக்கிறீங்க, நிலா இதை எடுத்து போடுதுன்னு தான் இது மாதிரி அதுக்கு வாங்கணுங்கிறேன். அதுக்கு வாங்குறப்ப எங்களுக்கும் இதே மாதிரி வாங்க, இது பழசா போயிட்டான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தோம். வந்து ஒரு நாள் தங்கி இருந்துட்டு இப்போ ஈவினிங் வந்து நாங்கள் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்களும் கிளம்பிட்டோம். எங்கள் அக்காவும் வந்துட்டு நாளைக்கு ஸ்கூலுங்கிறதுனால எங்கள் அக்காவும் ஈவினிங் கிளம்பியாச்சு. பிரியாக்கா டீ போட்டிருக்காங்க. டீயை குடிச்சிட்டு நாங்கள் அப்படி அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
பிரியாக்கா டீ அம்மா.
பிரியா அக்கா அக்கான்னு சொல்லி நான் என்னமோ உங்களுக்கெல்லாம் மூத்தவ மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஏ, யாருக்கும் தெரியாத மாதிரி. சரி, ஒரு நான் பிரியா டீ டீங்கிறியேன்னு எல்லாம் கமெண்ட்ஸ்ல கேட்குறாங்கன்னு ஒரு மரியாதைக்கு
அப்பையும் கூட இருங்க, அப்பையும் கூட என்ன
இல்ல
பிரியாக்காங்கிறேன்.
சொன்னாங்க தெரியுமா?
பிரியா,
அண்ணன் ஒய்ஃபா அண்ணின்னு கூப்பிடுமா, அதை விட்டுட்டு ஏமா அக்கா அக்கான்னு கூப்பிடுவாங்க.
மரியாதை வருங்க, மரியாதையை அக்கான்னு கூப்பிட்டாலும் பிடிக்கல.
அமலா வந்து பிள்ளைவ அமலாக்கா அமலாக்கான்னு சொல்ல, பிரியாக்காவை பிரியாக்கா பிரியாக்காங்கிறதா, அதனால நாங்களும் சொல்றோம்
ம். நாங்களும் பிரியாக்கா பிரியாக்கான்னு வேண்டியதான்.
நீங்க கொடுத்த மரியாதை போதுமா எனக்கு?
பிரியாக்கா.
மரியாதையா சொல்லுறோம். நிலா தூங்கிடுச்சு. இல்லைன்னா நாங்கள் இப்போ போகிறப்ப புள்ள பாவமாக இருந்திருக்கும். தூங்குறாங்க ரெண்டு பேரும், நிலாவும் நிலனும் தூங்குறாங்க. குளிச்சாங்க, குளிச்சுட்டு ரெண்டு பேரும் தூங்குறாங்க. காசு இல்லையா? அதுதானே, காசு இல்லையா? காசு கொடுங்க.
காசு பர்ஸ் எடுத்துட்டு
காசு வச்சிருப்பாங்க பாரு, வச்சிருப்பாங்க அவங்க.
ஆ? இல்லை, எடுக்காம வந்துட்டானா
ம்.
எடுத்துக்கிட்டு
பர்ஸு.
ஓ, பர்ஸு எடுத்துட்டு பர்ஸ் இல்லை, பர்ஸு.
வந்தேன். வண்டி டிக்கில பணத்தை போட்டேனே, அப்பா ஆட்டை போட்டுக்கிட்டு போயிட்டு.
எங்க உன் செயின்?
செயின் நான் வேலைக்கு இல்லை நேற்று வந்தேன்.
அதான் செயின் போட்டுட்டோம்ல.
செயின் போட்டேன்.
சம்பளம் வாங்கினீங்களா இல்லையா?
சம்பளம்லாம் கொடுப்பான் மொத்தமாக ஒரு நாளைக்கு.
ம் ம்.
சரி, ஒரு வேலைக்கு வந்தா என்ன செயின் போட்டு வர மாட்டியா?
இந்த
சரி சரி.
களை எடுக்க வர்றதுக்கு எதுக்கு செயின்?
2 நாள் வேலை பார்த்துருக்கீங்க, 2000 ரூபா சம்பளம். 500 ரூவா 600 ரூவா சம்பளமா?
நான் அதில் உட்காரவா?
உட்காரலாம்.
உட்காந்து உட்காந்து.
ஐயா மாமாசி.
மழை வர்ற மாதிரி தான் இருக்குது. நைட்டானா செம மழை பெஞ்சிச்சு. காலையிலேருந்து மழை பெய்யலை. இப்போ வந்து இருட்டுது. மணி ஆனால் 4:15 தான் ஆகுது. ஆனால் 6 மணி மாதிரி இருக்குது. சரி, மழை வர்ற மாதிரி இருக்குங்கிறதால சீக்கிரம் எல்லாரும் கிளம்புறோம். எந்த பஸ்ஸை? அவன் தோட்டத்துக்கிட்டான்.
யூனியன்ட்ட
ஆனா அந்த கணேசாவே எனக்கு பிடிக்காதான் முழுமா.
ம்
பஸ் ஓனர் உங்களை பார்த்து என்ன
உனக்கு கணேச போயிருக்கியா?
ம்.
கணேசா கோலம் அடி கிடையாது.
அப்போ சிஆர்சிக்கு தான்.
சிஆர்எஸ் ஃபுல்லாக அடியாமலா.
ஆஹா,
சிஆர்எஸ் டிரைவர் சீட்டே பரண்டுட்டுனா பார்த்துக்க.
அவருக்கு ஒன்றும் இல்லைல.
டிரைவரு.
டிரைவர் என்ன தெரியல, கொண்டு போயிருக்காங்க.
அட பாவி, எங்க ஊர்ல வந்து ஒரு பஸ் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, பிரைவேட் பஸ்ஸும்.
அமலா அமலா, சிஆர்எஸ் வந்து பாதி காலியாமலா.
சரி
பஸ்ஸு அந்த முன்னாடி சீட்டு 3 சீட்டு ஃபுல்லாக காலி.
சரி, அது அங்க இருந்து வந்தது,
ம்.
அங்கேருந்து சிஆர்எஸ் மன்னார்குடிலேருந்து போனது வந்து Private bus.
இங்க இருந்து கணேசா.
Ganesha 2:30க்கு போயிருக்கான், 2:45க்கு.
ஆஹா.
டேர்னிங்கில்
சரி, பாவம்.
10-15 பேருக்கு மேலே அடியான்.
ஆ
இவன்.
போன வருஷம் இதே மாதிரி இங்க இதே மார்கழி மாசத்துல, கார்த்திகை மாசத்துல இங்க ஆக்சிடென்ட் ஆனிச்சு தெரியுமா?
ஆ, ரெண்டு பஸ்.
ஆனா இந்த வருஷத்தோட அந்த கடைசி மாசத்துல இது மாதிரி ஏதாவது ஒரு நெகட்டிவா இப்படிதான் நடக்கும் தெரியுமா?
அதே ஜன்னல்லாம் இது பண்ணி கிடக்குது.
பெருசா மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது ஒண்ணு அப்படியே தான் நடக்கும்.
நிலா ஏதாவது என்ன நம்ம தூரமாக கைப்படுவோம் நம்ம.
ம்.
இப்போ நம்ம ஊர் பக்கத்து பக்கத்தே இதில் தான் நடக்குது.
நடக்குது பாரு எல்லாம்.
சிட்டி ஆயிடுச்சுல உங்க ஊர்ல, அதனால.
சுத்தி ஆயிடுச்சு.
நாளைக்கு தான் போனோம்ல ஏமலா
மகிதா
எதுக்கு?
பறக்குறீங்க ஊருக்கு போகிறேன் ஊருக்கு போகிறேன்னு.
சுடுதுடா.
டம்ளர் இருக்கா?
தம்பியே
மிது வெயிட் பண்ணு மிது, உனக்கு டீ.
நான் உங்களுக்கு டீ டீ வேணாமா?
ம். கொஞ்சமாக கொடு, அரை கிளாஸ் கொடு. உப்பு இது தூள் இருக்காது, ஒன்றும் இருக்காது.
ஏன் நல்லாவா இருக்கு?
ம்.
நல்லா இருக்கு.
தூள் இருக்காது, உப்பு கறிக்கும், ஜீனி இருக்காது,
இனிப்பும் கம்மியாக அரை தான் இருக்கு.
அரை
பால் இருக்காது.
எனக்கு இனிப்பெல்லாம் தேவையில்ல, தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கணும்.
எங்களுக்கு தூள் அதிகம் பிடிக்காது.
எங்களுக்கு போட்டாதான்.
அதுதான் வந்து கடையில் இருக்கிறது போடுங்க.
இது நல்லா தான் இருக்கு. என்னது?
என்ன அப்புறம் கிளம்ப வேண்டியதானே?
கிளம்பலாம்.
முடிஞ்சிச்சுல மகி மீது? அவ்வளோதான், கிளம்பிடணும், நாளைக்கு ஸ்கூலு இருக்குது.
Amala தொட்டி தொட்டியாட்டு இருக்கு Amala
ஆ.
எங்க?
நிலா இது சூப்பராக இருக்காது.
யாரை விட்டது?
ஆ, மத்தியானம் நாராட்டிட்டு கிடந்துச்சுடி.
தொட்டி இருந்தாது.
பாப்பா தம்பிய
ஏ
தம்பி ஆறாரோன்னு நாராட்டுது.
நம்ம ஒரு அரை கிளாஸ் குடிப்போம்.
சுத்தம் பண்ணால் அங்கேயே நம்ம அறுப்பு வச்சுக்கலாம் போல.
ம்.
அந்த கொட்டை கட்டி சும்மா இருக்கு, அதில் கிச்சன் இருக்கு, செஞ்சுக்கலாம் போல.
ஆ, வச்சுக்கலாம். அதான்.
சும்மா அந்த கல்லை வச்சு கட்டி
அது
எந்த கொட்டை?
சுத்தம் பண்ணி அழகாக கிச்சன்.
எந்த கொட்டை?
இந்த கொட்டாய கல்லு
அந்த கொட்டையில தான்
இதுவா?
வச்சு கட்டுனா
இப்போ ஆடு தான் மாடு எதுவும் இல்லையில.
ஆ.
ஃப்ரீயா இருக்கும் தாங்கிறேன். ஜாமான் சட்டுல வச்சுக்கிறதுக்கோ துணி காய வைக்காம ஏதாவது யாரு வந்தா.
வீடு அதில் வீடு போடணுங்கிறான். அதுக்கு எல்லாம் சுத்தம் பண்ணி மறுபடியும் நான் சொல்ல இதுக்கு அந்த
ஆ,
இப்போ ஏப்பாட போகிறோம்.
இதுக்கு நேரம்
இதுக்கு இந்த ரெண்டு இடத்துக்கும் கேப்புக்குள்ள இருந்துச்சு.
எய்த்த மாதிரி கொட்டாய் இருக்கு அதனால எனக்கு.
எங்கே இங்கே வந்துச்சா முன்னாடி?
ம்.
ம்.
அம்மிதான்
நீங்க பொண்ணு பார்க்க வந்தப்ப இதுல சாப்பு இறக்கி இருந்துச்சு.
ஆமாம். ஆ. அதுக்கப்புறம் இல்லை, அதுக்கப்புறம் இல்லை.
நிச்சாரத்துக்கு அதோட அதுக்கு அப்ப பழசா இருந்துச்சு.
எனக்கு யாருமே இல்லை அதெல்லாம்.
நிச்சயார்த்த பழம் இல்லை இல்லை அந்த மாதிரி.
அது
பிச்சை எடுத்துட்டோம்.
ஆ.
பிரிச்சுட்டோம், பந்தல் போடணும்னு.
ம். இல்ல மடிச்சு போட்டுதான்.
இல்லை, நான் இடையில பார்க்க வந்தப்போ கூட இல்லையே அது பொண்ணு பார்க்க.
பொண்ணு பார்க்க வந்து தான் இருந்துச்சு.
எதுக்கு
அதுக்கப்புறம்
இல்ல, அப்ப இல்லாம
ஓ ஓ இந்த
இல்லை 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 இல்லாமல.
நான் உங்க வீட்டுக்குள்ள பார்த்த வரைக்கும் உங்க
ஆ.
ஏத்தி பொண்ணு பார்க்க வந்தப்ப இங்க சாப்பு இருந்துச்சுடா.
அடுப்பு எங்கெங்கேயோ இருந்திருக்கும் உங்க வீட்டுல அடுப்பு.
இல்லை இல்லை இல்லாமல.
எடுத்தாச்சு. அப்ப
எடுத்துட்டோமா?
இல்லை இல்லை.
அதுக்குமே எடுத்தாச்சு.
பின்னாடிதான் இப்படி போட்டிருந்தோம் கூரை.
ம்.
அதுக்கு பிறகுலாம் ஓடலாம் மாட்டி.
இந்த ஒரு டைம் வந்தீங்க, சமையல்கிட்ட மாமா
சரி.
ஏமா கட்டி சொல்றது உண்மைதான்.
கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னீங்க. இங்க ஒரு கொட்டா வந்துச்சு, இங்க ஒரு அடுப்பு இருந்து பாத்திருக்கேன்.
இது இங்க வந்து இங்க அடுப்பு இருக்காது, எதுவும் போடலை. இங்க மண் அடுப்பு வீடியோக்காக நாங்க இங்கே போட்டிருந்தோம்.
இங்க ஒரு அடுப்பு இருந்துச்சு, மண் அடுப்பு சந்துகிட்ட.
நாங்க போட்டது.
அம்மியெல்லாம் வச்சுங்கன்னு.
அது லாக்டவுன் இதில்
ம், லாக்டவுன் டயத்துல வச்சிருந்தோம்.
சரி கிளம்பலாம்ல, மழை வர வருது.
ம் ம்.
இது ஆடு கட்டியிருந்ததானே, ஒரு ஆடு தலை அப்புறம் கீழே விழுந்து செத்துச்சுல, அதுலேருந்து இது பிரிச்சாச்சு.
போவோம். ம்.
அப்போ கிடா
ஏன் இது சோகமா இருக்க?
ஏன்டா இல்ல, இந்த மிது முகமே சோகமா இருக்குல்ல,
முன்னாடியே மக
அதான் இப்போ மிதுமுகம் சரியில்லை தான். இல்லை கொஞ்சம் டென்ஷன் ஆகுது.
ஏன்?
யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா உடனே டென்ஷன் ஆகிற மாதிரி வருது.
அதான் நான் சொன்னேன் இல்லையா, இங்கே வந்துட்டு அதெல்லாம் அப்படியே மூஞ்சி போயிடும்.
ஆனால் மகிப்பு கூழாயிட்டு இதுதான் அப்படியே மூஞ்சி தூக்கி வச்சு.
ம்.
ஓ, நாங்க கொடுமை பண்றோமோ?
இல்ல இப்ப அவங்க அம்மா இருக்கு, எல்லாரும் தான் இருக்கிறோம்.
இந்தா
எட்டி இப்ப யாரும் இல்லாதப்ப அது வேற, எல்லாரும்
அது வந்து அதுக்கு இயற்கையாகவே இப்போ அதுக்கு அதோட கேரக்டர் லைஸாக மாறி வருது.
நான் விட ஞாபகம் இருக்கா இல்லையா?
வேணாம், அப்படி பண்ணாத.
அவங்க சும்மா இது பண்ணாலும் அப்படியே அழுவாங்க.
ஏய் அப்படி பண்ணக்கூடாதுல.
இப்போ மகி எப்படின்னா எது நடந்தாலும் ஜாலியாக எடுத்துக்குது எதையுமே. மீது அப்படி எடுத்துக்கிறது இல்லை.
இது தப்ப முன்ன ஜாலியாக இருக்கும். இப்போ வந்து அவ்வளோ டோட்டலாக மாறிட்டு
மாறிடும் கொஞ்சம் நல்லா மாறிடலாம்.
சாப்பிட
ஏண்டா இது?
சாப்பிட மாட்டேங்குது, அங்கேயும் சாப்பிட மாட்டேங்குதாம்ல.
ஆ
அப்படியே வச்சுக்கிட்டு இருக்காம செல்லில் இருக்காம மாட்டேன் இருக்காம.
இந்த பல்ல போய் பார்க்கணும். அதனால கூட பசி எடுக்காம இருப்பாங்களாம், யார்ட்டையும் பேசாம இருப்பாங்களாம்.
ஆமாக்கா, டம்ளர் எடுங்களாக்கா.
என்னது என்னது?
பல்லு சொத்த பல்லு இருக்குல்ல, அது இருக்கிறதுனாலயே குழந்தைங்க வந்து அதிகமா யார்ட்டையும் பேச மாட்டாங்க, சரியா சாப்பிட மாட்டாங்க.
ம்
ஆமா, நம்ம நிலாவுக்கு நம்ம இது பண்ணப்ப, மகிக்கு இது பண்ணப்ப நான் யூடியூப்லயும் பார்த்தேன்.
ம்.
அவன் சாப்பிட இப்போ சாப்பிட பார்த்தியாங்களா?
அதை முதல்ல போய் பாரு. அது மேடமும் சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? நம்ம
ம்.
சரி அப்போ நீங்கள் அதை மகி
பல் டாக்டரை பார்த்தப்ப.
அதான் ஆடுதுன்னு சொல்லுதாம்ல.
செத்து ஸ்கூல் சேர்த்து விட்டுருவோம்.
எப்ப எத்தனை வருஷமா?
இந்த இப்ப ஆடுது.
இல்ல இல்ல, இப்போ ஒரு பல்லு ஆடுதுன்னு சொன்னாங்க.
ஆ ஆடுதாடா.
ஆடுது.
ம்.
அதுக்கு இந்த அளவு இழுத்துட்டு மேல இருக்கு.
அதை லைட்டாக தான் ரொம்ப
அதனால அது உளுந்துருன்ட்டு.
அடுத்த வருஷம் மகி இங்கே சேர்த்து விட்டுருவோம் ஸ்கூலு.
ம்.
ம்.
ஏன்
மகி சேர்த்து விட்டுருவோம்.
எக்க நான்
நண்பர்களே கிளம்பியாச்சு, மழை வர வருது.
அது வந்து ஆனந்து சொல்றோம், ஒரு மனசு சங்கடமாயிட்டுனா நான் அதனாலதான் உங்க ஒன்னாவதே நான் சேர்க்காது. எதுக்காக?
இப்போ சேருங்க.
ஒன்றாத யாரா ஒன்றாத?
இல்லை புள்ள பார்த்து ஆள் இல்லை, அதனால
அவனை வேற புள்ள பார்த்துக்க ஆளு கேக்குறான்.
இல்ல தம்பி, இவ்வளவு இங்கே இருந்ததுனால இங்க ஸ்கூல் சேர்க்கணும்னு சாந்தா ஒத்த கல்லன்னதுல நான் தானே வேண்டாம்னு ரொம்ப அடம் பிடிச்சி.
ம் ம்.
இல்லை இல்லை புள்ள பார்த்துக்க ஆள் இல்லை.
இல்லை இல்லை, இங்கே சேர்த்துருந்தா அவ்வளோதான்.
இப்ப அவன் சொல்றான் பாருங்க, மகியா அடுத்த வருஷம் ஆறாவது இங்க சேர்த்துக்குவோங்கிறான்.
ம்.
அங்க இருக்க அக்காவை கொக்கு.
காக்கா இல்ல கொக்கு.
சூப்பரா போகுது.
கொக்கு இல்லை அது, ஒரே மாதிரி
மடையான் கொக்கும் கிடையாது.
கொக்க மடையானது இல்ல, மடையா இல்ல கொக்கு, இது ரெண்டுல
கொக்கு இல்லை அது,
மகி இங்கே படிச்சுருந்துன்னு வச்சுக்கோங்களேன்,
ஒண்ணுதான்
கொக்கு இல்லை
ம்.
இந்நேரம் பால் பட்டி தான் குடிச்சிட்டு இருக்கோம்.
உண்மை அதுதான்.
அம்மாச்சியோட சேர்ந்து
ஆ பால் பட்டி குடிச்சிட்டு இருக்கோம். ஒரு வேலையும் தெரியாது, நம்ம தான் ஊட்டி விடணும்.
இல்லை. அம்மா
சரி போமா.
எதுல இருக்கா ஆனந்து கண்ணாடி
ம் சரி போகலாம்.
ம்.
ம் நீ எடுத்து ஆனந்து சத்த எழுந்துரு. இல்லை சாவி கிடக்கான பார்க்குறேன் வண்டி சாவி.
அவர் தேடி தான் போட்டு ஒழிச்சு உள்ளே வச்சேன்.
அதெல்லாம் போட்டேன்.
வீட்டுக்கு வந்துட்டோம் நாங்கள். இங்கேயும் இப்போ தான் வந்தோம். எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி இங்கே வந்தாச்சு. இங்கேயும் நல்ல மழை பெஞ்சிருக்கு. இங்கே மழை பெஞ்சு இங்கே உள்ள வரைக்கும் தண்ணி வந்து வெளியில் நான் மழையெல்லாம் நல்லா அங்கே இருந்தேன்ல பாருங்க.
அது வெளியில் காட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி ஓகே. ஆ வெளில ஆ
வந்த உடனே ஏதோ ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. நல்லா தான் வந்த மாதிரி இருக்குது. திடீர்னு என்னமோ தெரில, கண்ணுங்க வந்து உறுத்துது. அப்படியே தேகம்ல சவந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் ஜாலியாக எங்கள் வீட்டில் இருந்தேன். வாங்க வாங்கன்னு முடிச்சு இழுத்துக்கிட்டு வந்து வந்த உடனே என்னன்னு தெரில, அதுதான் கண்ணாடி எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல ஒரு மாதிரி இருக்கு, ஏன்னு தெரில.
தூசி எதுவும் அடிச்சிருக்குமா?
தூசி எல்லாம் அடிக்க நல்லா தான் இப்போ வர்றப்பெல்லாம் ஒன்றும் தெரிலாமா. இங்கே வந்து ஒரு மாதிரி இருக்குது. நேற்று மாமியெல்லாம் இங்கே பிள்ளை எடுத்துகிட்டு இருந்தாங்களா, நாங்கள் அதனால் வீடெல்லாம் பூட்டலை, போயிட்டோம். டீ போட்டு கொடுத்த பாத்திரம்லாம் இது சிங்கில் தான் கிடந்துச்சு, அதோட தான் வச்சுட்டு போனேன் நான். மாமியெல்லாம் கழுவி வச்சுட்டு போயிருப்பாங்க போல் நேற்று. நேற்று அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி மழை பெய்யறதுனால நான் உள்ளரே காய போட்டுட்டேன். அங்கே இருங்க, உள்ளார காய போட்டதில் அந்த ஒரு நாள்லேயே பாருங்க, ஒரே நைட்டு தான் நாங்கள் வீட்டில் இல்லை. எவ்வளோ அந்த அந்த வலை கட்டியிருக்கு பாருங்க, அப்படியே ட்ரெஸ்ஸில்
ஸ்பைடர் மேன்.
அப்படியே வலை வலையாக கட்டி வந்துருச்சு பாருங்க. அதனால தான் டெய்லி வீட்டை கூட்டணும், இது பண்ணி விடணும்னு தான் எங்கேயும் போகிறதே கிடையாது. வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டோம். வந்தோடனே என்னமோ உடம்பு முடியாத மாதிரி ஆயிடுச்சா. இருப்போம், நைட்டுக்கு ஏதாவது டிஃபன் செஞ்சு சாப்பிட வேண்டியதுதான். நிலாவும் தம்பியும் தூங்குனாங்க நாங்கள் வர்றப்ப. இப்போ நிலா முழிச்சிருக்கோம், என்ன பண்ணுதுன்னு தெரில. முழிச்சு கண்டிப்பாக மகி மகின்னு அழுதுருக்கும், எங்கன்னு கேட்டிருக்கோம். ஏதாவது சொல்லி சமாளிப்பாங்க. நைட்டுக்கு தான் வீடியோ கால் பேசுவோம், பார்ப்போம் நைட்டுக்கு. ஆனால் டைம் போனதே தெரில. அப்படியே நல்லா ஜாலியாக இருந்துட்டு வந்தாச்சு அங்கே போயிட்டு. மழையும் பெஞ்சிட்டு இருக்குல்ல, நச நசன்னு இருக்குன்னு தான் நாங்களும் வந்துட்டேன். இப்போ இன்னொரு நாளைக்கு போய் தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ அம்மா வீட்டில் உள்ள வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்ப்போம், நாளைலேருந்து நம்ம வீட்டு வேலையை பார்த்துட்டு நம்ம வீட்டில் தான் இருக்கணும். பார்க்கலாம், பாய்.